ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நல்லா ஆடியும் வந்து திட்டு வாங்கிட்டே வந்திருக்கேன், அதுதான் வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா sarfraz khan வந்து பேசியிருப்பாருங்க. இப்போ அந்த அஞ்சாவது டெஸ்ட் மேட்ச்சு ஃபஸ்ட் இன்னிங்ஸில் சர்ஃப்ராஸ் வந்து அரை சதம் அடித்து தான் வந்து அவுட் ஆகிருப்பார். இருந்த போதிலுமே அவர் வந்து அவுட் ஆகிட்டு ட்ரெஸ்ஸிங் ரூமுக்கு வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா rohit sharma கொஞ்சம் கடுமையோடு தான் வந்து நடந்திருப்பார். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது மூணு முறை வந்து ஹாஃப் செஞ்சுரி போட்டார் sarfraz khan. ஆனால் ஒரு முறை கூட அதை வந்து சதமாக அவர் வந்து கன்வெர்ட் பண்ணலை. இன்னொரு புறம் சுப்மன் கில், ஜெய்ஸ்வால் இந்த மாதிரி பிளேயர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்து சதம் அடித்து அசத்தி வந்துட்டு இருக்காங்க, நல்ல ஃபார்மில் வந்துருக்காங்க. அப்போ அவங்களுக்கான இடம் அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. sarfraz khan வந்து அவரோட இடத்த தக்க வச்சுக்கணும் அப்படின்னா அவர் வந்து நல்லா ஆடியே ஆகணும், வேறு ஆப்ஷனே அவருக்கு வந்து கிடையாது. அதனால் அவர் மேலே இருக்க அக்கறையில் தான் rohit sharmaவும் திட்டிருப்பார். இப்போ ரோஹித் திட்டினதை பற்றி sarfraz khan வந்து என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து நல்லா ஆடணும், தொடர்ந்து எனக்கு வந்து சான்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கேப்டன் rohit sharma வந்து என்னை வந்து திட்டினார். ஒரு புறம் என் நல்லதுக்காக தான் அவர் வந்து திட்டினார்னு புரிஞ்சாலுமே கூட இன்னொரு புறம் வந்து என்னடா மற்ற பிளேயர்ஸ்லாம் வந்து சொதப்புனா கூட ஒன்றுமே வந்து சொல்ல மாட்றாங்க, நம்ம வந்து ஒரு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சிருக்கோம், நல்லா தான் வந்து ஆடிருக்கோம், அதிரடியாக வந்து ஆடிருக்கோம், இருந்த போதிலுமே என் நம்மளை மட்டும் திட்டிக்கிட்டே இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புறம் எனக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது. ரொம்ப போராட்டத்துக்கு பிறகு தான் எனக்கு வந்து விளையாட வாய்ப்பே வந்து கிடச்சிருக்கு. இன்னுமே இந்த வாய்ப்பை நான் வந்து தக்க வைக்கிறதுக்கு இதை விட வந்து போராடணும் அப்படின்னு நினைக்கிறப்பவே வந்து ஒரு புறம் வந்து ஆர்வமாக இருந்தால் கூட இன்னொரு புறம் வந்து எனக்கு வந்து மலைப்பாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சர்ஃப்ராஸ் வந்து பேசியிருக்காரு. நன்றி.